Hi friends, welcome to S T M vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தானியத்தை வச்சு ஒரு சூப்பரான தோசை ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஒரே மாதிரி அரிசியில் வந்து நம்ம தோசை செய்யாமல் இந்த மா தானியத்தில் நம்ம செஞ்சோம்னா ரொம்ப நம்மளுக்கு வந்து சத்தானதும் கூட. நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டேன். மற்ற பொருள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட சேர்த்தாச்சு. ஒரு ஐம்பது கிராம் அளவு கம்பு சேர்த்துக்கிட்டேன், அதையும் போட்டுக்குவோம். அடுத்தது கேழ்வரகு, அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் சேர்த்துக்கிட்டேன், அதையும் போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம வரகு, அதையும் சேர்த்துக்குவோம். சாமை சாரி சாமை அதையும் சேர்த்துக்குவோம். அடுத்தது திணை, அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையுமே நம்ம வந்து ஊற வச்சுக்கணும். நம்ம வந்து இது குறைஞ்சது ஒரு மூணு நாலு மணி நேரம் நம்ம வந்து இதை வந்து ஊற வச்சுக்கணும். எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது, ரொம்ப ஹெல்த்தானது கூட. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இது மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நூறு சதவீதம் வெயிட் வந்து குறையும். ஐம்பது கிராம் அளவு கொண்டக்கடலை சேர்த்துக்கிட்டேன். கருப்பு கொண்டக்கடலை, சிவப்பு கொண்டக்கடலை தான் சேர்த்துக்கிட்டேன், சாரி. அதையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அடுத்தது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து தோல் உளுந்து தான் சேர்த்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு நாலு டீஸ்பூன் வரும், ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும் இது தோல் உளுந்து. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு மூணு நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி நல்லா ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊறணும். ஊறினோன்னே நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் தான் நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். இது வந்து நம்ம தானியம் சிறுதானியங்கிறனால பயிர் வகைங்கிறனால எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது, ரொம்ப சத்தானதும் கூட. நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை தொடர்ந்து இதை வந்து ஒரு வேளை சா எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து நூறு சதவீதம் வெயிட் வந்து லாஸ் ஆகும். நம்ம மருத்துவ பயன்களும் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு இரும்பு சத்தும் சரி, கால்சியம் சரி, எண்ணற்ற சத்துக்களும் அடங்கி இருக்குது. நம்ம ஒரே மாதிரி தோசை இட்லி செஞ்சு சாப்பிடாம இதே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் நம்ம எல்லாத்தையுமே நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன் மிக்சி ஜாரில். தேவைக்கேற்ப கல் உப்பும் போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிட்டு இந்த மாவை வந்து ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நம்ம வந்து புளிச்ச புளிக்க விட்டால் போதும். இல்லை உடனடியாகவும் கூட நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இது இட்லியாகவும் ஊற்றி சாப்பிட்லாம், தோசையாகவும் ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பராகவே இருக்கும். இதை வந்து நான் கரைச்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு ஒரு ஆறு மணிக்குன்னா நம்ம ஏழு மணிக்கு ஆறரை மணிக்கு நம்ம தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் கூட நம்ம சுட்டு சாப்பிட்லாம். நம்மளுடைய விருப்பம்தான். கொஞ்சம் கூட செஞ்சோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்ம வந்து இந்த தோசை இதில் சுட்டு நம்ம சாப்பிட்றது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா ஃபா சாஃப்டாகவும் சரி, நம்மளுக்கு வந்து ஹார்டாலாம் இருக்காது. நம்ம உளுந்து சேர்க்குறதுனால நல்லா சாஃப்டாகவே இருக்கும் இந்த தோசை. நல்லா சாப்பிட்றதுக்கும் சரி, டேஸ்ட்டும் சரி, சூப்பராகவே இருக்கும். நம்ம பயரும் சரி, நம்ம தானியங்கள் இந்த சிறு தானியங்களையும் நம்ம சேர்க்குறனால சூப்பராக டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக நம்ம வந்து சாப்பிட்லாம். சூப்பராகவே இருந்தது. இதுக்கு கார சட்னியோ அல்லது சாம்பாரோ சட்னி எது வச்சிருந்தாலும் நம்ம சாப்பிட்லாம். சூப்பராகவே இருக்கும். நம்ம காலை டிஃபன் நைட் டிஃபனுக்கு நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணி சாப்பிட்லாம். மறக்காமல் எஸ்டிஎம் வ்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும் உங்களுக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் எஸ்டிஎம் வ்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. தோசை எப்படின்னு நல்லா வேகணும். கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு வந்து இது வேகணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம தானியங்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். பாருங்கள் நான் எப்படி எடுத்திருக்கேன்னு. தோசை சாப்பிட்டாவும் இருக்குது. நம்ம ஒரு ஆள் ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டாவே நம்மளுக்கு வந்து வயிறு நிறைவாக இருக்கும். போதும் நம்மளுக்கு. சின்ன குழந்தையா இருந்தால் ஒன்று சாப்பிட்டாவே நல்லா அதில் உள்ள சத்து நம்மளுக்கு கிடச்சிரும். நான் சாம்பாரும் சட்னியும் தான் வச்சுருந்தேன் இந்த டைம். தூள் வேணாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. மறக்காமல் எஸ்டிஎம் வ்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். தூளும் சாம்பாரும் வச்சு நான் அந்த சட்னி வச்சு தான் சாப்பிட்டோம். Thanks for வாட்சிங். Bye bye friends.